நீயும் நானும் ஒன்றாய் போகும்போது நீளும் பாதை இன்னும் வேண்டும் என்று நெஞ்சம் ஏங்குதடி. வானவில்லாய் நீயும் வந்த போது எந்தன் கருப்பு வெள்ளை கண்கள் ரெண்டும் கலராய் மாறுதடி.
இவ எதுக்கு எல்லாமே நமக்கு செய்யணும்? பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு செய்யறாளே.
என் வீட்டு பூவெல்லாம் உன் வீட்டு திசை பார்க்கும்.
சூர்யா, எந்திரிச்சு கொஞ்சம் சாப்பிடுங்க.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
டேப்லெட் போடணும்.
நீ சாப்பிட்டியா?
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் கீழே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிடு போ.
உங்களை இந்த நிலையில் விட்டுட்டு என்னால் போக முடியுமா? ம். நீங்கள் சாப்பிட்டு முடித்ததும் இந்த பிளேட்டை எடுத்துட்டு அப்படியே கீழே போய் சாப்பிட்டு நானும் வந்துடுறேன்.
அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஆச்சு. இவர் ஏன் முன்ன மாதிரி பேச மாட்டேங்கிறாரு?
போய் சாப்பிட்டியா இல்லையா?
ஆ, நான் அப்போவே சாப்பிட்டுட்டேன். நல்ல வேளை ஜுரம் கம்ப்ளீட்டாக இறங்கிருச்சு. இல்லைன்னா நாளைக்கு பிளட் டெஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும்.
நீ தொடுறது எனக்கு தெரியுதுடி. எனக்கு ஜுரம்லாம் இல்லை, ஆனால் அதை சொல்லவும் முடியலை. நீ ஒவ்வொரு தடவையும் தொடும்போதும் நான் முழிச்சிக்கிறேன். கண்ணை திறந்ததா பார்க்காம இருக்கேன். இவ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறா? இவளை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலை. இவ மனசுக்குள்ள என்னதான் இருக்கு? சரி, இன்னும் ஒரு வாரத்தில் எப்படியும் எக்ஸாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பேசி முடிவு பண்ணிட வேண்டியதுதான். என்ன தூங்கலையா?
இல்லை, அது இல்லை, இன்னும் கொஞ்சம்தான் படிக்கணும்.
படுத்து தூங்கு, காலையில் காலேஜ் போகணும்ல. இல்லை நாளைக்கு லீவ் போடுற மாதிரி இருக்கியா?
அச்சச்சோ, அப்படிலாம் இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக காலேஜ் போகணும்.
அப்போ படுமா.
ஏன் லைட் ஆஃப் பண்ணாதான் தூக்கம் வருமா?
நான் போட்டிருக்க மாத்திரைக்கு அப்படியே தூங்கிடுவேன். நீ தூங்காம இருக்கியே.
சரி, நான் தூங்குறேன்னு ஒன்றே ஒன்று தான், ப்ளீஸ்.
சூர்யா, சூர்யா.
என்ன, காலேஜுக்கு அதுக்குள்ளேயே கிளம்பிட்ட?
டைம் 8 தாண்டிருச்சு சூர்யா. எனக்கு சீக்கிரமே இன்னைக்கு போகணும். நோட்ஸ் எல்லாம் எழுத வேண்டியதாக இருக்குது.
சரி, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நானும் கிளம்பி வந்துடுறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் கிளம்பி போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீ காலேஜுக்கு போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிடு.
ம்.
ஐயோ, ரொம்ப வழியிறன்னு தெரியுதோ?
சரி, நான் போயிட்டு ஃபோன் பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் சாப்பிட்டு மாத்திரை போட்டிங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க.
சரி. என்ன?
ம். சூர்யா, என்ன வாசலே பார்த்துட்ருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னையோட கமலிக்கு எக்ஸாம் முடியுது. சரி, ஈவினிங் எங்கேயாவது கூட்டுட்டு போகலான் இருக்கேன்.
இதுக்கு எதுக்குடா தயங்கிட்டு இருக்க? எனக்கு எப்படா எக்ஸாம் முடியும்னு இருக்கு.
ஏம்மா?
அவளை பாத்தியா? எக்ஸாம் எக்ஸாம்னு சொல்லிட்டு நைட்டு கூட சரியாக தூங்க மாட்டேங்கிறாடா. எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கா. டைனிங் டேபிளில் புக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு உட்காந்துடுறாடா அவ.
ஆமாம்மா, நானும் பார்த்தேன். ஏதாச்சும் சொன்னால் கோவப்படுவாவ.
அவளுக்கு இது ஃபைனலில் நல்லா எடுக்கணும்னு இருப்பா போல.
அதுக்குன்னு இப்படியா? அவளை வருத்திக்கிட்டு அப்படி என்ன படிக்கணும்? அவளால் எவ்வளோ முடியுமோ அதை படிக்கலாம்ல.
கேட்க வேண்டியதானே?
ஐயோ அம்மா, வேற வம்பே வேணாம். எக்ஸாம் நேரத்தில் அவளை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரே கத்து கத்துவா.
ரொம்ப தான் சொல்கிற. அவள் ஒன்றும் அப்படிலாம் கிடையாது.
பார்த்தீங்களா?
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வரவன் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகிற, நீயே கூட்டிகிட்டு போயிட்டு வா.
நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சரிடா.
ஏன் அம்மா இவ்வளோ அழுத்துக்கிறாங்க? அவளை பற்றி எனக்கு தானே தெரியும். ரூமில் வந்தால் வாய் அடிச்சுக்கிட்டே இருக்காளே. இந்த ஒரு வாரம்தான் எக்ஸாமுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு அவகிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசலை. அதையாவது அவ கண்டுக்கிட்டாளா? இவன் ஏன் பேசலை, ஒரு வார்த்தை கூட எந்திரிச்ச உடனே பேசலையேன்ட்டு. அதெல்லாம் எதுவும் இல்லை. அவள் பாட்டுன்னு போகிறது, படிக்கிறது, சாப்பிட்றது. இங்கிட்டு ஒரு ரூமில் ஒரு ஆள் இருக்கான்னு கூட என்னை பார்க்கல. இதெல்லாம் அம்மா கிட்ட சொன்னால் புரியவா போகுது?
என்ன கமலி, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சா? ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு அத்தை. அப்பாடா. அத்தை, ஒரு காஃபி. இதோ இப்போ போய் போட்டுட்டு வரேம்மா. ஏன் அத்தை, தங்க அக்கா வரல? அவங்க 4 நாளாக வரலம்மா. உடம்பு சரியில்லையே என்னமோ, நான் போய் பார்க்கணும். நீங்கள் தான் 4 நாளாக வேலை செய்கிறீங்களா? சாரி அத்தை, நான் கதை கூட கவனிக்கலை.
நீ எதைத்தான் கவனிச்ச? இங்க பக்கத்துல இருக்க என்னையே பார்க்காம நீ அங்க பாட்டுன்னு பேசுறியே.
இதில் என்ன இருக்கு? 4 பேருக்கு சமைக்கிறதுன்னு பெரிய விஷயமா? சரி அத்தை, நான் இப்போ காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு வெளியே கிளம்பு. எங்கே அத்தை? எல்லாரும் எங்கேயாச்சும் போகிறோமா?
என்னது, எல்லாருமே வா?
எல்லாரும்லாம் இல்லைம்மா, நீயும் சூர்யாவும் வெளியில் போயிட்டு வாங்க. எங்கே அத்தை? அதை ஏன் என்கிட்ட கேட்குற? அவன்கிட்ட கேளு, பக்கத்தில் தானே இருக்கான். எங்கே போக போகிறோம்?
வெளியில போலாம் வா, அப்புறம் சொல்றேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கொஞ்சம் உஷாராகவே இரு இவன்கிட்ட.
ஏன்?
அப்புறம் எங்கே போகிறேன்னு கேட்டால் பதிலை சொல்ல வேண்டியதானே?
பீச்சுக்கு தான் போகிறோம், வாங்க நீங்களும் வாங்க. இல்லைன்னா.
ஐயையோ, நான் வரலப்பா. அப்புறம் நான் வந்தேன்னா கரடி மாதிரி வந்தேன்னு மனசுக்குள்ள நினச்சா?
அம்மா, என்னை கரெக்டான நேரத்தில் நல்லா வாரி விடுறீங்க. நான் தான் உங்கள் பையன்.
ஏன்டா அதை இப்போ சொல்கிற?
இல்லை, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுவீங்கல்ல, அதான்.
அதுக்கா? எனக்கு 2 பொண்ணு தான் இருக்குன்னு நினச்சேன். ஓ, நீ என் பையன் தானே?
இல்லை, நான் கிளம்பிட்டேன், மேலே போய் நான் ரெடி ஆகுறேன்.
டேய் இருடா. ஏன் அத்தை? இல்லைம்மா, சும்மாதான். இவ்வளோ நேரம் நீ எப்போ வருவ வருவேன்னு வாசலையே பார்த்துட்டு இருந்தான். அப்படியா? எதுக்கு? நீங்கள் என்னமோ 2 வாரம் கூட பேசாமல் இருந்தீங்களாமே. ஆமாம் அத்தை, அவருக்கு என் மேலே என்ன கோவம்னே தெரியல, என்கிட்ட பேசவே இல்லை. போம்மா நீ வேற, உனக்கு எக்ஸாம் நடக்குது, டிஸ்டர்பே பண்ணக்கூடாதுன்ட்டு பேசாமல் இருந்தானா. ஓ அப்படியா? அதான் இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சுல்ல, எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரலான்ட்டு எண்ணம் அவனுக்கு. காவியாவையும் கூட்டிட்டு போட்டுமா அத்தை?
காவியா எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலாம். இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இங்கே வெளியில் பக்கத்தில் எங்கேயாவது போகிறதுக்கு எதுக்கு? சரிங்க அத்தை, நான் போய் கிளம்புறேன். ஆமாம்ல, 2 வாரமாக அவர் என்கிட்ட சரியாகவே பேசலை. நானும் எக்ஸாம் டென்ஷனில் அதெல்லாம் பார்க்கவே இல்லை பாரு. அப்பாடா, ஒரு வழியாக எக்ஸாம் எல்லாம் முடிச்சாச்சு. எக்ஸாம்லாம் நல்லபடியாக முடியட்டுன்ட்டு தான் காத்திருக்கிறாரு போல். இல்லைன்னா நடுவுலேயே எங்கேயாச்சும் வா வெளியிலன்னா போய் தானே ஆகணும். ச்சே, நம்ம தான் இவரை தப்பாக நினச்சிட்டோம் இவரை. ஆனாலும் சூர்யா முன்ன மாதிரி பேசுறது இல்லை. அன்னைக்கு சண்டைக்கு முன்னாடி இருந்த சூர்யா மாதிரியே இப்போ இல்லையே. சரி, நம்ம போய் கிளம்பலாம். அம்மா!
ஏய் ஏய், அப்படியே இருடி வர்றேன்.
முடியல, வலிக்கு.
என்னாச்சு கமலி, எப்படி விழுந்த? பார்த்து கவனமா வரமாட்டியா? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே கிடையாது. எங்க இங்கதான் வலிக்கா? எங்க வலிக்கு?
அங்கே தான் வலிக்கு, ரொம்ப வலிக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? இல்லைன்னா டாக்டர் இங்கே வர வைக்கலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப வலி இருந்துச்சுன்னா நாளைக்கு போகலாம்.
சரி, நீ ரெஸ்ட் எடு.
சாரி.
எதுக்கு?
இல்லை, இப்போ வெளியில் போகலான்னு இருந்தோம், தெரியாமல் வழுக்கி விழுந்துட்டேன்.
இதில் என்ன இருக்கு? சரி, நான் கீழே போகிறேன்.
என் பக்கத்துலே இருங்க ப்ளீஸ்.
சரி, நான் இங்கே இருக்கேன், நீ தூங்குமா.
என்னடா வெளியே போகிறேன்னு நீங்கள், அவள் தூங்கிட்டுருக்கா. உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டியதானே? இல்லைன்னா டாக்டராவது ஃபோன் பண்ணி வர வைக்க வேண்டியதானடா?
அம்மா அம்மா, அதெல்லாம் இல்லை. பாத்ரூம்லேருந்து வெளில வரும்போது வழுக்கி விழுந்துட்டாவ.
அச்சச்சோ, லூசு பயலே, கூப்பிட வேண்டியதானே என்ன?
நான் தாம்மா காலில் நல்லா தேய்ச்சி விட்டேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டியதானடா?
நான் கூப்பிட்டேம்மா, அவ தான் வரலை. இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம், நாளைக்கு வலி இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டாம்மா.
பாவம் புள்ள துடிச்சிருப்பாளேடா.
ஆமாம்மா, ரொம்ப வலிக்குன்னு சொன்னான். இப்போதான் தூங்குறா.
நைட்டு சாப்பாடுடா.
அம்மா, அவ தூங்கட்டும். பசிக்குதுன்னு சொன்னா பால் இருந்தா நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேம்மா.
சரிடா, நான் பால் காய்ச்சி வைக்கிறேன். 4 இட்லியும் எடுத்து வைக்கிறேன்டா அவளுக்குன்னு. பசிக்குது சொன்னால் நீ வந்து எடுத்து கொடு, அவளை அனுப்பிடாத.
சரிம்மா. ஐயோ, இந்த ராட்சசி என்னை கொல்லாமலே கொல்றான். நானே சும்மா இருந்தாலும் இவன் என்னை சும்மா இருக்க விட மாட்டா போல இருக்கே.
நீயும் நானும் ஒன்றாய் போகும்போது நீளும் பாதை இன்னும் வேண்டும் என்று நெஞ்சம் ஏங்குதடி. வானவில்லாய் நீயும் வந்த போது எந்தன் கருப்பு வெள்ளை கண்கள் ரெண்டும் கலராய் மாறுதடி. என் வீட்டு பூவெல்லாம் உன் வீட்டு திசை பார்க்கும்.
என்ன இவர் எப்போ தான் எந்திரிச்சு போகிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் கூட கண் விழிச்சு பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கவே மாட்டேங்கிறாரு. அட, நான் ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்? அவர்கிட்ட வந்தாலே எனக்கு தான் பிடிக்காதே. அப்படி இருக்கும்போது நான் கண்ணு முழிக்கும்போது அவர் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? கமலி, பார்த்து கவனமாக இரு. ஏதோ நீ ரொம்ப உருகிட்டே போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. கால் வலி எப்படி இருக்கு கமலி? ஏன் நீ கீழே வந்த? மேலேயே டிஃபன் அத்தை கொண்டு வந்திருப்பல்ல. பரவாயில்ல அத்தை, ஓரளவுக்கு வலி குறைஞ்சிருச்சு அத்தை. ஹாஸ்பிட்டல் போயிடலாமா? போயிட்டு ஒரு ஸ்கேன் ஏதாவது எடுக்கணும்னா போய் பார்க்கலாமா? இல்லை அத்தை, அந்த அளவெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதாச்சும் மறுபடியும் வலி அதிகமாச்சுன்னா நம்ம போகலாம் அத்தை.
அப்புறம் கமலி, படிப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ண போற? ஏதாவது பிளான் வச்சிருக்கியாமா?
இல்லை மாமா, இது வரைக்கும் நான் எதுவும் யோசிக்கலை. இனிமே தான் பிளான் பண்ணணும்.
சரிம்மா, ஓகே. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்போம்.
Thanks மாமா. ஏங்க, கமலிக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரீ தான். கல்யாணம் ஆனதுலேருந்து பசங்க ரெண்டு பேரும் வெளியில் எங்கேயுமே போனதில்லை. அதனால் இவங்கள ஹனிமூன் அனுப்பி வைக்கலாமா? தண்ணியை குடி கமலி. இவன் என்ன நக்கலாக சிரிச்சிட்டு இருக்கான்? இவனோட ரியாக்ஷனை பார்த்தா இவன் ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்கான் போல இருக்கே. இவங்கவும் சொன்னா உடனே இன்னைக்கே என்னை பிடிச்சி இழுத்துட்டு கிளம்பிடுவான் போல இருக்கே. ஐயோ கமலி, ஏதாவது யோசிடி, ஏதாவது பண்ணு. கொஞ்சம் ஏமாந்தாலும் உன்னை பிளான் பண்ணி ஹனிமூனுக்கு அனுப்பிடுவாங்க. அத்தை, போதும் அத்தை.
என்னடி எஸ்கேப் ஆயிட்ட போல? இவன் மனசுல என்ன ஐடியா இருக்கு? ஏன் இவ ஒத்து வர மாட்டேங்கிறா? ஒன்று வேணும், இல்லை வேண்டாம். ஏதாவது ஒரு முடிவு தெளிவாக எடுத்து சொன்னா பரவாயில்ல.
உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லை, எனக்கு டைவர்ஸ் வேணும்.
ஆமால்ல, அவ அன்னைக்கே சொன்னான்ல இத. ஐயோ, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொல்லுன்னா கண்டிப்பாக இவ டைவர்ஸ் வேணும் தான் கேட்பா. ஆனால் இவளை என்னால் விட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் இவளை காதலிக்கிறேன். அதனால் அவகிட்ட இந்த விஷயத்தில் ஐடியா கேட்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. உன்னை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
ஹாய், இன்னைக்கு சாய் சமீரா அந்த பாப்பாவுக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day.
அடுத்து வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.